என் தங்கப்பிள்ளையே, இது உன் வராகி என்னுடைய சக்தி வாய்ந்த வாக்கு. என் பிள்ளையே, இன்று இரவு இந்த தாயானவள் என்னை கண்டு என் வாக்கினை கேட்டு விடுவாயானால் நாளைய மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் என் பிள்ளைக்கான ஒன்று சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, தன்னை சுற்றி நடப்பது என்ன, தன் வாழ்க்கையில் தான் விரும்பியது என்னவென்றே சில நேரங்களில் உனக்கு மறந்து போய் விடுகின்றது. அந்த அளவிற்கு உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள், இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்கள் என்று எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு சோதனையை கொடுத்தது உண்மை. ஆனால் அதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்று இப்பொழுது இந்த தாயானவள் நான் நினைக்கிறேன் என்பது அதைவிட மிகச்சிறந்த உண்மை. என் பிள்ளையே, எதிலும் அப்படியே நின்று கொண்டே இருக்க முடியாது. எத்தனை காலம் நீயும் இப்படியே இருந்து கொண்டிருப்பாய்? எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமல்லவா? தொடர்ந்து கொண்டே இருக்கும் பட்சத்தில் என் பிள்ளை தான் நினைத்ததை ஒரு காலமும் பெற்றுவிட மாட்டாய். தான் ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் தன் கைகளை வந்து சேர்கிறதா இல்லையா என்று எந்நாளும் எதையாவது ஒன்றை எதிர்பார்த்து நீ நின்று கொண்டே இருப்பாய். அப்படி நீ எதிர்பார்க்கின்ற உன்னுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் குறைத்து இனி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை அறிந்து கொள்வதற்கு உன் மனது துடித்தாலும் எங்கே இந்த பிரச்சனைகள் எல்லாம் எதனால் வருகிறது என்று தெரிந்து கொண்டால் நம்முடைய நிம்மதி தொலைந்து விடுமோ என்று என் பிள்ளை சில நேரங்களில் யோசிக்கின்றாய். சிலர் இந்த பிரச்சனை இதனால் நடந்தது என்று உன்னிடத்தில் சொல்ல வரும் பொழுது கூட தயவு செய்து இதை பற்றி என்னிடம் பேச வேண்டாம், இதையெல்லாம் கேட்பதற்கு எனக்கு விருப்பமில்லை என்று சொல்லிவிடுகின்றாய். காரணம், பிரச்சனைகள் பற்றி தெரியும் பொழுது அது நமக்கு மிகுந்த மனவேதனையை கொடுக்குமே, அதிலிருந்து நம்மால் மீண்டு வர முடியாதே என்று நினைக்கின்ற உன்னுடைய அந்த எண்ணம்தான். என் பிள்ளையே, உன்னுடைய எண்ணங்களும் நீ நினைக்கின்ற விஷயங்களும் நிச்சயமாக முழுமையாக தவறானது என்று உன் தாயானவள் நான் சொல்லிவிட மாட்டேன். ஆனால் சில நேரங்களில் சில பிரச்சனைகளை பற்றிய உண்மைகளை நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நாளை உனக்கு தெரியாததனினுடைய பலனாக இந்த பிரச்சனைகள் உன்னை சுற்றி வரும்.
என் பிள்ளையே, இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்கள், இந்த வாழ்க்கை உனக்கு காட்டிய அத்தனை சோதனைகளுக்கு பின்னாலும் இருக்கின்ற சிலரினுடைய முகம் உனக்கு நிச்சயமாக தெரிய வரும். சிலரினுடைய சாயத்தை வெளுத்து காட்ட வேண்டிய நேரம் அந்த நேரத்தில் இருக்கும். அதனால்தான் இது போன்ற சூழ்நிலைகள் உன்னை தொடர்ந்து வந்தது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை நீ நல்லபடியாக வாழ வேண்டும். என் தங்கமே, நான் உன்னோடு பயணித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நொடியுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை நான் உன்னிடத்தில் மீட்டு கொண்டு வரத்தான் வருகின்றேன் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம். உன் அம்மா உனக்கு ஒரு சத்தியமிட்டு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். என் பிள்ளையே, உண்மையாகவே இப்பொழுது நீ பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையானது நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு நிரந்தரமற்ற ஒரு விஷயம். நல்ல நிலை என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கின்றது. அத்தனை சந்தோஷங்களையும் நீ முழுமையான மனநிறைவோடு பெறப்போகிறாய் என்பதுதான் உண்மை. உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் உன்னை விட்டு விலகி ஓடும். உன்னை வேதனைப்படுத்த நினைத்த மனிதர்கள் உன்னை விட்டு விலகி ஓடுவார்கள். அது மட்டுமல்ல, என் குழந்தையினுடைய லட்சியம் நிச்சயமாக வெற்றி பெறும். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் இருந்த அத்தனை சந்தோஷங்களும் நிச்சயமாக முடிவு பெறும். யாராலும் உன் வாழ்க்கையில் அவ்வளவு எளிதாக நுழைந்து விட முடியாது. உன் சந்தோஷத்தை பறிக்க முடியாது. நீ சில நேரங்களில் தனிமையாக இருந்து வேதனைப்படும் பொழுதெல்லாம் சிந்திக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? நமக்கு யாரும் இல்லை என்று. என் பிள்ளையே, சட்டென்று இந்த முடிவினை ஒரு பொழுதும் எடுத்துவிடக்கூடாது. சில நேரங்களில் நம் குடும்பத்தில் இருப்பவர்களே நமக்கு உதவவில்லை என்று நினைப்போம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உனக்கு ஒரு இக்கட்டான நிலை வரும் பொழுது நிச்சயமாக ஒரு பொழுதும் அவர்கள் உன்னை கைவிட்டு விட மாட்டார்கள். அது உன்னுடைய இரத்த சொந்தமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் என்று சொல்வது போல உனக்கு ஒரு கஷ்டம் இனி முடியாது என்கின்ற நிலை வரும் பொழுது நிச்சயமாக வந்து நிற்பார்கள். அப்படியும் அவர்கள் வரவில்லை என்றால் நிச்சயமாக என் பிள்ளை, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற எந்த ஒரு உறவுமே உண்மையானது அல்ல என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். என் தங்கமே, எதனால் அம்மா இப்பொழுது இதை சொன்னேன் தெரியுமா? என்னுடைய பிள்ளை ஒன்று அன்று எனக்கு யாரும் இல்லை என்று என் முன்னால் கண்ணீர் வடித்தது.
ஆனால் என் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தவுடன், எதையுமே செய்ய முடியாது என்ற நிலை வந்தவுடன் அவரின் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் அவர்களை தாங்கி பிடித்து பார்த்து கொள்கின்றார்கள். அவர்கள் சொன்னது தான் ஒரு அனாதை, தனக்கு யாரும் இல்லை என்று. ஆனால் ஒரு கஷ்டத்தில் சிக்கி தவிக்கும் பொழுது உண்மையாகவே அவர்களின் குடும்பம் அவர்களை தாங்கி பிடிக்கின்றது. எல்லோருக்கும் இது போன்ற வாய்ப்புகள் கிடைக்குமா என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் அப்படி ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைக்கிறது என்றால் அதை நிச்சயமாக தவறாக பயன்படுத்தி விடாதே. இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை நீ ஒரு பொழுதும் இழந்து விடாதே. சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதையெல்லாம் விட்டு விலக வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ வேண்டும். நம்பிக்கை என்ற ஒன்று உனக்குள் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை அவ்வளவு எளிதில் உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்காது. உன்னுடைய நம்பிக்கையும் நீ தெய்வத்தின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உனக்கு மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாருக்காக இந்த வாழ்க்கையை வாழ முடிவு செய்தாயோ அவர்களே உன்னை கைவிட்டு போகின்ற நிலை வந்தாலும் என் பிள்ளையே, அடுத்தது இதில் உனக்கான வாழ்க்கை அடங்கி இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக வாழ வேண்டும். பிடித்தவர்கள் விட்டு செல்கிறார்கள் என்றால் அது அவர்களினுடைய தவறு, ஒரு பொழுதும் உன்னுடைய தவறு கிடையாது. உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். இதை உணர்ந்து கொண்ட என் குழந்தை வாழ்க்கையில் தான் நினைத்ததையெல்லாம் நிச்சயமாக சாதித்து விடத்தான் செய்வாய். வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களும் நிச்சயமாக உன்னை பின்தொடர்ந்து வரும். அடுத்தவர்களின் விமர்சனங்களுக்கு ஒரு நாளும் என் பிள்ளை செவி கொடுக்காதே. நிச்சயமாக உன்னை பற்றி உனக்கு தெரியும், நீ யார் என்று உன் மனசாட்சிக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அடுத்தவர்களின் விமர்சனங்கள் எல்லாம் ஒரு நாளும் உன்னை பாதித்து விடக்கூடாது. என் தங்கமே, பாதிப்புகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் இருந்து விட்டது என்றால் நிச்சயமாக உன்னால் அடுத்த ஒரு அடி கூட எடுத்து வைத்துவிட முடியாது. அதை நீ செய்துவிடக்கூடாது என்றுதான் இத்தனை அவமானங்களையும் உனக்கு தர முயற்சி செய்கின்றார்கள். அதனால் இது போன்ற இடத்தில்தான் நீ விழித்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றி கொள்ள வேண்டும். நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உனக்கு எதிராக இருப்பதையெல்லாம் உனக்கு சாதகமாக மாற்றிவிடக்கூடிய வலிமை கொண்டிருக்கின்றாய் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ வேண்டும்.
இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்த்துவிடும். நீ எதிர்பார்த்ததை விட உச்சபட்ச சந்தோஷத்தை உனக்கு நிறைவானதாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரமும் இனி உனக்கான நேரம். நாளைய விடியலில் என் பிள்ளைக்கான மகிழ்ச்சி ஒன்று நிச்சயமாக காத்து கொண்டிருக்கின்றது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.